ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைத்து அழுவதிலேயே வீணாகி விட்டது. இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்க்கை நிச்சயம் அவ்வாறு இருக்காது தங்கமே. சிவனப்பாவை முழுமையாக நம்பி விட்டாய் அல்லவா? நீ விரும்பிய எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் அருகில் நிச்சயம் நான் வர செய்வேன். இன்னும் சில நாட்களில் உன்னவரிடமிருந்து உனக்கு அழைப்பும் நற்செய்தியும் வரப்போகின்றது தங்கமே. நீ இப்பொழுது எந்த உறவை பிரிந்து மன கஷ்டத்தில் உள்ளாயோ அந்த உறவை உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இல்லாமல் உன் அப்பா நான் பார்த்து கொள்ள போகின்றேன் தங்கமே. நீ விரும்பியவர்களையும் நீ வேண்டியதையும் நீ என்னிடம் கேட்டதையும் நான் உனக்கு பரிசாகவே தரப்போகின்றேன். நீ என்னிடம் கேட்டதெல்லாம் என் துணை என்னை பார்க்க வேண்டும், பேச வேண்டும், அழைப்பு விடுக்க வேண்டும் என்றுதானே. அதை உனக்காக நான் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன் தங்கமே. இன்னும் சில நாட்கள்தான் உனக்கான உன்னுடைய துணை உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். அவரே தானாகவே தான் செய்த தவறை அனைத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்கப் போகின்றார். நீ நினைத்தது போல் வாழ்க்கை அவ்வளவு கஷ்டமானது இல்லை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை அவ்வளவு கஷ்டமாக இருக்க உன் சிவனப்பா நான் எப்போதும் விடமாட்டேன். நீ எந்த உறவை அதிகமாக நேசிக்கின்றாயோ அதே உறவை உன்னிடம் கொண்டு வந்து அனைத்துமாக அந்த உறவு இருக்கும்படியாக நான் நிச்சயம் செய்வேன் தங்கமே. நீ உன்னுடைய லட்சிய பாதையில் மட்டும் சென்று கொண்டே இரு. உனக்கு தேவையானதை அனைத்தையும் தகுந்த நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் உனக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அழைப்பு வரும். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. ஓம் நமச்சிவாயா.